Hi guys, this is Vijay Keerthi. இது நம்ம VILLUPURAM GRT jewellers மற்றும் EVEREST CHANNEL இணைந்து நடத்தக்கூடிய கோலம் கோலாகலம் சீசன் ஃபைவ். ஸோ இன்னைக்கு டே டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நம்ம துத்திப்பட்டு அப்படின்ற ஒரு சூப்பர்பான கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு போகி, உங்கள் எல்லாருக்குமே எங்களுடைய போகி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு வாங்க இங்கே இருக்கக்கூடிய பெண்கள்லாம் எப்படி கோலம் போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஹாய்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மகாலட்சுமி.
மகாலட்சுமி அக்கா, சூப்பர்பான ஒரு ரங்கோலி கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
மூன்றரைக்கு ஏஞ்சி போட்டேன்.
மூன்றரைக்கெலாம் எழுந்துச்சு போட்டிங்களா? எப்போ கம்ப்ளீட் பண்ணீங்க?
நாலரைக்கு.
நாலரைக்கு கம்ப்ளீட் பண்ணீங்க. ஒன் ஹவரில் வந்து போட்டு முடிச்சிட்டிங்களா? இது என்ன த்ரீ டி கோலமா இல்லை?
ஆமாம், த்ரீ டி கால்.
த்ரீ டி கோலம். எதுலேருந்து ரெஃபரன்ஸ் எடுத்தீங்க?
ஃபோன்லேருந்து பார்த்து எடுத்தேன்.
ஓகே, சூப்பர்க்கா. VILLUPURAM GRT வந்திருக்கீங்களா அக்கா?
ஆ, வந்துக்கிறேங்க.
ஓகே, சூப்பர்க்கா. நம்ம ஷாப்பில் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும், டிசைன்ஸ் எப்படி இருக்கும்?
நான் சூப்பராக இருக்குங்க.
ஓகே, கஸ்டமர் குவாலிட்டி சர்வீஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஆ, எல்லாம் சூப்பராக இருக்கும். ஜூஸ் எல்லாம் கொடுப்பாங்க.
ஓகே, இந்த VILLUPURAM GRT jewellers வந்து இந்த கோலம் காம்படிஷன்லாம் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குங்களா?
ஆ ஆமாம். ஆ, சந்தோஷமாக தான்.
ஓகே, சூப்பர்க்கா. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சசிகலா.
சசிகலா அக்கா, ஒரு சூப்பர்பான பூ கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை பூ இருக்கு நீங்கள் போட்ட கோலத்தில்? பார்க்காம சொல்லுங்கள்.
ஆறு பூ.
ஓகே, கரெக்டாக சொல்லிட்டாங்க, அழகாக இருக்குது. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நதியா.
ஓகே, சூப்பராக கோலம் போட்டிருக்கீங்கம்மா. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
நாலு மணிக்கு எழுந்திரிச்சி.
நாலு மணிக்கு எந்திரிச்சு போட்டிங்களா? ஓகே, போகி நல்வாழ்த்துக்கள்லாம் போட்டிருக்கீங்க, ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மணிமாலா.
சூப்பரான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
நாலரை மணிக்கு.
நாலரை மணிக்கு எந்திரிச்சு போட்டிங்களா? டெய்லியுமே நாலரை மணிக்கு எந்திரிச்சிருவீங்களா, இன்னைக்கு மட்டுமா?
டெய்லியும் தான்.
ஓகே, சூப்பர்மா. VILLUPURAM GRT jewellers வந்திருக்கீங்களா?
வரல.
ஓகே, இதுக்கப்புறம் கண்டிப்பாக வாங்க, ஓகேங்களா? ஏன்னா வர பொங்கலுக்கு நம்ம VILLUPURAM GRT ஜுவல்லர்ஸில் பொன் பொங்கல் ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய கோல்டு, சில்வர், டைமண்ட் எல்லாத்துக்குமே ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மறக்காம வந்து விசிட் பண்ணுங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய் பாப்பா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மகாலட்சுமி.
மகாலட்சுமி, சூப்பரான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க, ரொம்ப பெருசாக இருக்குது. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
நாலு மணி.
நாலு மணிக்கு எந்திரிச்சு போட்டிங்களா? எப்போ கம்ப்ளீட் பண்ணீங்க?
ஆறு மணிக்கு.
ஆறு மணிக்கு டூ ஹவர்ஸ் போட்டிருக்கீங்க. யார் கற்றுக் கொடுத்தாங்க உங்களுக்கு கோலம் போடுறதுக்கு?
நானே தான் கற்றுக்கினேன்.
நீங்களே தான் கற்றுக்கிட்டீங்களா? ஓகே, ஸோ இன்றைக்கி போகி இல்லை, என்ன நியூ இயர் மட்டும் இல்லாமல் போகி கூட ரெசல்யூஷன் எடுப்பாங்க. நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி எடுத்திருக்கீங்களா?
ம்ஹூம், எடுத்ததில்லை.
எதுவும் எடுத்ததில்லை. ஓகே, பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க உங்கள் வீட்டில்?
சும்மா சாதாரணமாக தான்.
சாதாரணமாக எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க?
கோயிலில் போய் பொங்க வைப்போம், அவ்வளோதான்.
ஓகே, பொங்கல் வச்சுட்டு வந்துடுவீங்க. சாப்பிட்டு பொங்கல் வச்சு சாப்பிட்டு தூங்கிடணும்.
எல்லாருக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
ஓகே, கொடுத்துட்டு நீங்கள் சாப்பிட்டு தூங்கிடுவீங்க, அவ்வளோதான்.
தூங்கலாம் மாட்டோம், சும்மா அப்படியே வீட்டில் தான் இருப்போம்.
அப்புறம் சும்மா வீட்டில் அப்படியே ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருப்பீங்க.
ம்.
ஓகே, சூப்பர், ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு.
ஹாய் பாப்பா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஷர்மிளா.
ஷர்மிளா, என்ன படிக்கிறீங்க?
Eleventh standard.
Eleventh standard படிக்கிறீங்க. சூப்பராக ரங்கோலி கோலம் போட்டிருக்கீங்க. யார் உங்களுக்கு கோலம் போட கற்றுக் கொடுத்தாங்க?
நாங்களே தான் போட்டோம்.
நீங்களே போடுவீங்களா? சின்ன வயசுலேருந்தே போடுவீங்களா இல்லை இப்போ தானா?
சின்ன வயசுலேருந்தே போடுவோம்.
ஓகே, சூப்பர்டா. ஓகே, எங்களுக்காக ஏதாவது திருக்குறள் இல்லை தமிழ் பாட்டு ஏதாவது சொல்கிறீங்களா?
திருக்குறள் சொல்கிறோம்.
ஆ ஓகே, சொல்லுங்கள்.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும்.
ம்
முயற்சி செய்தால் எல்லா காரியமும் நம்மளால் முடியும்.
ம்
அதுதான் அந்த திருக்குறளோட மீனிங்.
ஓகே. ஸோ போகி அன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து முயற்சி பண்ணால் வந்து வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. போகி அன்னைக்கு ஒரு அழகான ஒரு திருக்குறள் சொல்லி அதுக்கு மீனிங்கும் சொல்லியிருக்கீங்க. சூப்பர்டா. அண்ட் உங்களோட கோலமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்டா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Renuka Devi.
சூப்பராக கோலம் போட்டிருக்கீங்கடா. எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சு போட்டீங்க?
Five o'clock.
Five ஓ கிளாக் எழுந்து போட்டிங்களா? அழகாக இருக்குது. பொங்கலுக்குலாம் நியூ ட்ரெஸ்லாம் எடுத்துட்டீங்களா?
ஆ,
ஓகே, உங்கள் வீட்டில் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவீங்க?
நல்லா கிராண்டாக பண்ணுவோம்.
ஓகே, பொங்கல் அன்றைக்கி மார்னிங் எழுந்தோடனே ஃபர்ஸ்ட் என்ன ஒர்க் பண்ணுவீங்க?
குளிச்சிருவோம், கோலம் போடுவோம், சாமி கும்பிட்டு அப்புறம் சாப்பிடுவோம்.
ஓகே, குளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு ஆ அப்புறம் சாப்பிடுவீங்க. ஊர்லலாம் திருவிழாலாம் நடக்கும், நடத்துவாங்களா?
ஆ, நடக்கும்.
ஜாலியாக இருப்பீங்க.
ம்.
ஓகேடா, சூப்பர். இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ரம்யா.
ரம்யாக்கா, சூப்பராக ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
நாலரை மணி.
நாலரை மணிக்கு எந்திரிச்சு போட்டிங்களா? சூப்பராக இருக்கா. VILLUPURAM GRT ஜுவல்லர்ஸ் வந்திருக்கீங்களா?
வந்திருக்கேன்.
ஓகே, நம்ம கடையில் வந்து நகை டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்களா? Customer service நீங்கள் உள்ளே வந்தால் எப்படி கவனிப்பாங்க?
super. நல்லா கவனிப்பாங்க.
நல்லா கவனிப்பாங்களா?
ஆ ஆ பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிக்குங்களா ஜிஆர்டி? ஓகே, நம்ம விழுப்புரம் ஜிஆர்டிலேருந்து இந்த கோலப்போட்டிலாம் வைக்கிறோம்ல, அதெல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது?
பரவாயில்ல, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஓகேக்கா.
ஆ.
ஸோ அழகாக கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய் பாப்பா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அனுஷ்கா.
அனுஷ்கா, சூப்பரான ஒரு ரங்கோலி கோலம் போட்டிருக்கீங்க. பெருசாக இருக்குது, நீங்கள் தான் போட்டிங்களா?
நாங்கள் தான்க்கா போட்டோம்.
ஓகே, சூப்பர். அம்மா கற்றுக் கொடுத்தாங்களா?
ஆமாங்க்கா.
ஓகே, சின்ன வயசுலேருந்தே போடுவீங்களா?
போடுவேங்க்கா.
ஓகே, என்ன படிக்கிறீங்க?
எட்டாவது.
எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. சூப்பர். ஏதாவது திருக்குறளில் தமிழ் பாட்டு ஏதாவது சொல்வீங்களா? என்ன சொல்ல போகிறீங்க?
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. வானம் அணைந்திடும் அனைத்தும் அலைந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. பாரதியார்.
ஓகே, சூப்பர். அழகாக வந்து ஒரு பாரதியார் பாட்டு சொல்லியிருக்கீங்க. ஸோ இன்னைக்கு போகி இல்லையா, எல்லாருக்குமே போகி நல்வாழ்த்துக்கள் சொல்லிடுறீங்களா? சொல்லுங்கள்.
போகி நல்வாழ்த்துக்கள்.
சூப்பர் செல்லம். கோலமும் ரொம்ப அழகாக போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
புஷ்பா.
புஷ்பா அக்கா, சூப்பர்பான ஒரு ரங்கோலி கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு.
ஹாய்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
திலகம்மா.
திலகம் அக்கா, அழகான ஒரு ரங்கோலி கோலம், லோட்டஸ் கோலம் சூப்பராக போட்டிருக்கீங்கக்கா. விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்திருக்கீங்களா?
ஆ, வந்திருக்கோம்மா.
ஓகே, நம்மளோட ஷாப்பை பற்றி சொல்லுங்களேன். அங்கே இருக்க நிறைய டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்கும், கஸ்டமர் சர்வீஸ் எப்படி இருக்கும்?
ம், எல்லாமே நல்லாயிருக்கும்.
ம் ஆ
சூப்பராக இருக்குது கஸ்டமர் சர்வீஸு. ஜுவல்லர்ஸும் நல்ல மாடல்ஸ்லாம் இருக்குது.
ஆ
எங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி இருக்குது டிசைன் எல்லாமே.
ம் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாம்.
ஓகே, இப்போ நம்ம விழுப்புரம் ஜிஆர்டிலேருந்து இந்த கோல போட்டியெல்லாம் வைக்கிறோம்ல, அதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குங்களா?
ஆ, சந்தோஷமாக இருக்குது.
எந்த அளவுக்கு?
கொஞ்சம் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது.
ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க.
ஆமாம், ஆமாம்,
ஓகேக்கா. அண்ட் இன்னைக்கு போகி இல்லைங்களா?
ஆமாம்.
ஸோ உங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க? இன்னைக்கு போகி எப்படி போச்சு?
இங்கே போகினால காலையிலே எழுந்தோம், அஞ்சு மணிக்கு துணியெல்லாம் போட்டு கொளுத்துனோம்.
ஆ ஆ ஓகே
இன்றைக்கி ஓகே. நாளைக்கு பெரும் பொங்கல், பொங்கல் வச்சு படைப்போம் காலைல அஞ்சு மணிக்கெலாம்.
ஓகே
அதே மாதிரி ஜாலியாக இருக்கும் பொங்கலுன்னா.
ஓகே சூப்பர். நம்மளுடைய ஜிஆர்டி கஸ்டமர்ஸ்க்காகவும் எவரெஸ்ட் நேயர்களுக்காகவும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் சொல்லிடுறீங்களா?
ஆ, Advance happy Pongal.
சொல்லுங்கள். Thank you so மச்க்கா. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பாரதி.
பாரதி அக்கா, ஒரு அழகான லோட்டஸ் ரங்கோலி போட்டிருக்கீங்க, சூப்பராக இருக்குது. எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த கோலம் போட்டு முடிக்க?
அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு.
ஒன் ஹவர் ஆச்சுங்களா?
ஒன் ஹவர் ஆ, வந்திருக்கேன்.
சூப்பராக இருக்குக்கா. விழுப்புரம் ஜிஆர்டி வந்திருக்கீங்களா? ஓகே, நம்ம ஷாப்பில் வந்து டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்கும், கஸ்டமர் சர்வீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
எல்லாமே திருப்தியாகவே இருக்கும்.
ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
ம், கட்டாயம். ஆ, கட்டாயம் கட்டாயம்.
ஓகே, இன்றைக்கி நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்து இந்த கோல போட்டிலாம் கண்டக்ட் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் சந்தோஷமாக இருக்குங்களா?
ஆமாம். ஆ, ரொம்ப ஹாப்பி.
ஓ
ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு விதமான ஹாப்பி அது.
ம் ஓகே ஓகே, ஜாலியாக என்ஜாய் பண்ணி போட்டிருக்கீங்க.
புரியுதுங்களா? அதுக்காக தான். சரி. ஆமாம்.
ஓகே, சூப்பர்க்கா. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ரம்யா.
உங்கள் பேருக்கா?
இந்து. இந்து.
ஓகே, ஒரு அழகான கோலம் போட்டிருக்கீங்க, ரொம்பவே பெருசாக இருக்குது. எப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ கம்ப்ளீட் பண்ணீங்க?
நாங்கள் வந்து நாலரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஆறு மணிக்கெலாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம்.
ஆ ஆ
நம்ம பொங்கல்ன்றதுனால போகி இன்றைக்கின்றதுனால இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க.
ம் எஸ் ம்
நம்ம வந்து இன்றைக்கி வந்து பழசை எல்லாத்தையுமே நம்ம எடுத்து எரிச்சிருவாங்க.
ம்
நம்ம வந்து இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க புதுசாக பொங்கலுக்கு.
ம்
இதுக்கப்புறம் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாலு நாள் அப்படியே பொங்கல் போயிட்டே இருக்கும், ஜாலியாக இருக்கும்.
ம்
நம் தமிழ்நாட்டிலோட பாரம்பரியமான ஒரு இது பொங்கல் தான்.
ஓகே, சூப்பராக சொன்னீங்கக்கா. நீங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவீங்க உங்கள் வீட்டில்?
நாங்கள் நாளைக்கு வந்து பெரும் பொங்கல்லாம் வச்சு நாங்கள் எங்கள் வீட்டில் குடும்பமாக எல்லாருமே சேர்ந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுவோம் நாங்கள்.
ஆ ம் ஓகே, எல்லாருமே ஜாலியாக சேர்ந்து ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுவீங்க.
ஆமாம்.
சூப்பர்க்கா. இப்போ நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்லேருந்து இந்த கோல போட்டிலாம் நடத்துகிறோம்ல, அதெல்லாம் சந்தோஷமாக இருக்குங்களா உங்களுக்கு?
ம். ஆ, ஜாலியாக இருந்தது இன்றைக்கி.
எந்த அளவுக்கு?
கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்தது, கொஞ்சம் காலையில் ஏஞ்சி இதெல்லாம் செய்யணுன்ற மாதிரி.
ஆ ஆ ஓகே, அவங்களோட அந்த கோல போட்டி திறமையெல்லாம் பாராட்டி அந்த கிஃப்டெல்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த ஹாப்பினஸ் வந்துருச்சு இல்லை, நீங்கள் கஷ்டப்பட்டு கோலம் போட்டதுக்கு?
அப்புறம் ஜாலியாகவும் இருக்குது. ம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, சூப்பர்க்கா, ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சித்ரா.
சித்ரா அம்மா, ஒரு அழகான ரங்கோலி கோலம் போட்டிருக்கீங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ கம்ப்ளீட் பண்ணீங்க?
நாங்கள் நாலரைக்கே ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆ
ஒரு ஆறு மணிக்குள்ளே முடிச்சு விட்டுருவோம்.
ஓகே, சூப்பராக இருக்குமா? டெய்லியும் போட்டுருவீங்களா இல்லை நீங்கள் போகின்ற ஸ்பெஷலுக்காகவா?
டெய்லியும் மார்கழி மாதம். இல்லை இல்லை மார்கழி மாதம் ஃபுல்லாகவே போட்டு போட்டு
ஓகே, மார்கழி மாதம் ஃபுல்லாக கோலம் போடுவீங்களா? என்ன காரணம் மார்கழி மாதம்னாலே இந்த கோலம் போடுறது ஒரு ஸ்பெஷலாக இருக்கே?
மார்கழியில் எழுந்திரிச்சி கோலம் போடணும்னு சொல்லுவாங்க பெண்கள்லாம். காலைல எழுந்திரிச்சி போடணுன்னுவாங்க.
ஆ ஓகே ஓகே,
அதனால் போட்டு போடுவோம்.
ரெகுலராக போடுவோம். மார்கழி மாதம் ஸ்பெஷலாக போட்டுகிட்ருப்போம்.
ம். ஓகே, சூப்பர்மா. ஸோ இன்னைக்கு போகி இல்லைங்களா? எதுக்காக போகி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்ற காரணம் தெரியுமா?
ஆ கெட்டதெல்லாம் கெட்ட எண்ணம் கெட்டதெல்லாம் எல்லாம் நினச்சி எல்லாம் எரிச்சிட்டு நல்லதாக இருக்கணும் நல்லதாக இருக்கணுன்றதுக்காக போடுவோம்.
ஆ ஆ ஓகேம்மா, அழகாக சொன்னீங்க. ஃபர்ஸ்ட்டு எல்லாருமே வந்து போகி கேட்டாலே வந்து பழைய பொருட்களை எரிக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து தீய எண்ணங்களை எரிச்சிட்டு நல்ல எண்ணங்கள், அதுதான் அந்த மாரல் இல்லை போகியோடது. ஓகே, சூப்பர்மா. நாளையிலேருந்து பொங்கல் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லை, நீங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவீங்க?
எங்கள் வீட்டில் பொங்கல் வச்சு எல்லாம் குழந்தைங்களோட நாங்களும் எல்லாம் இருந்து ஸ்பெஷலாக கொண்டாடிகிட்ருப்போம்.
ம். ஓகே, கோவில்லாம் போயிட்டு வந்துட்டு ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுவீங்க.
ம் ம் பொங்கல் வைக்கணும் போகணும் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து செய்வோம்.
ஓகே, சூப்பர்மா. ஆ ஓகே, சூப்பர். ரொம்பவே அழகாக சொன்னீங்க. அண்ட் இப்போ நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் நீங்கள் வந்திருக்கீங்களா?
வந்திருக்கோம்.
ஓகே, நம்ம கடையில் வந்து டிசைன்ஸ் கோல்டு கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும், அவங்க நீங்கள் உள்ளே வந்தால் எப்படி உபசரிப்பாங்க, அதெல்லாம் சொல்லுங்களேன்.
எல்லாம் நல்லா உபசரிப்பாங்க. டீ காஃபி மொதல் கொண்டு நல்லா இருப்பாங்க.
ஆ
நல்லா சே பண்ணுவாங்க.
ஆ ஆ ஓகே, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குமா?
தேவையானது ஆளுங்கள்லாம் வந்து எல்லாமே பண்ணிப்பாங்க. ம் ஆ இருக்குது இருக்குது கலெக்ஷன் இருக்குது.
எல்லாமே பிடிச்ச மாதிரி இருக்கும்.
ம் நாங்கள் ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுது வந்து.
லாஸ்ட்டாக எப்போ வந்தீங்க? ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்தீங்க. ஓகேம்மா. இப்போ பொங்கல் வரப்போகுது இல்லைங்களா? பொங்கலுக்கு நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸில் பொன் பொங்கல் ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் இருக்கக்கூடிய கோல்டு, சில்வர், டைமண்ட்னு எல்லாத்துக்குமே ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மறக்காமல் இப்போ விசிட் பண்ணுங்கள். ஓகேங்களா?
சரி.
இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சங்கரி.
சங்கரி அக்கா, ஒரு அழகான ரங்கோலி கோலம் போட்டிருக்கீங்க. ஹாப்பி போகியெல்லாம் போட்டிருக்கீங்க. போகி எதுக்காக செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
போகி என்ன தெரியல. பொங்கல் வைப்பாங்க குலதெய்வ கோயிலுக்கு.
ஆ
அப்புறம் துணியெல்லாம் கொளுத்துவாங்க.
ஆ ஓகே, ஸோ பொங்கல் வைப்பாங்க, அழகாக வந்து போகியை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க.
அதுதான் போகி.
நாளைக்கு பொங்கல் இல்லைங்களா? நீங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவீங்க?
நாங்கள் வந்து பெரும்பொங்கல் பானை வச்சு பொங்கல் வைப்போம்.
ம். ஓகே, வீட்டில் கோவிலுக்கெலாம் போயிட்டு வந்து அந்த மாதிரி என்ன பிளான்ஸ்லாம் இருக்கும்?
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவோம்.
ம். ஓகே, கோயிலுக்கு போயிட்டு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்க. ஓகே, சூப்பர்க்கா. விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்திருக்கீங்களா?
ஆ வந்திருக்கோம்.
ஓகே, நம்ம ஷாப்பில் வந்து டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்கும், கஸ்டமர் சர்வீஸ் எப்படி இருக்கும்னு சொல்லுங்களேன்.
நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்குங்களா?
ஆ பிடிக்கும்.
ஓகே, விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்து இந்த கோலம் காம்படிஷன்லாம் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குங்களா?
ம். ஆ ஓகே.
ஓகே, ஹாப்பியாக இருக்குது.
ஹாப்பியாக.
ஓகே, சூப்பர்க்கா. அண்ட் நம்மளோட ஜிஆர்டி கஸ்டமர்ஸ்க்காகவும் எவரெஸ்ட் நேயர்களுக்காகவும் எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் சொல்லிடுங்களேன்.
Advance happy Pongal.
Okay, சூப்பர்க்கா. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அன்பளிப்பு. ஹாய்ப்பா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் கீர்த்தனா.
உங்கள் பேருமா?
தேவி.
ஓகே, யார் கோலம் போட்டது?
நான்.
நீங்கள் தான் போட்டிங்களா? எத்தனை மணிக்கு வச்சு போட்டீங்க?
அஞ்சு மணிக்கு.
அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி போட்டிங்களா? Okay, super. ஒரு அழகான ரங்கோலி கோலம் ரொம்பவே கலர்ஃபுல்லாக போட்டிருக்கீங்க. போகி அதுவுமா சூப்பராக இருக்குது. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு.
My name is Kanishka. I'm studying sixth standard. I am Sri Krishna Matric Higher Secondary ஸ்கூலில் படிக்கிறேன். நான் இங்கிலீஷ் போயம் பாடுறேன். Faster than Fares, faster than witches, witches and ditches and charging along like troops in a battle, all of sister full in brain. Poem Sleep Christian. Happy Bhogi, advance happy Pongal. Thank you.
So S மக்களே, இன்றைக்கி நம்மளோட துத்திப்பட்டில் நம்மளுடைய கோலப்போட்டி வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருக்கு. அண்ட் நிறைய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா போகியை ரெப்ரசென்ட் பண்ணி கோலம் போட்டிருந்தாங்க. பொங்கலை பற்றின நிறைய விஷயங்கள் அண்ட் ஜிஆர்டியை பற்றின நிறைய விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே எங்களுடைய போகி விஷயத்தை சொல்லிட்டு அண்ட் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கலும் சொல்லிட்டு this is signing off from Vijay Keerthi with cameraman Nawaz. Tata, bye.